அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை எப்படி நம்ம எதிர்கொள்கிறது, எப்படி நம்ம முதல் முயற்சியிலேயே நம்ம வெற்றி பெறுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு பாடத்தாக நான் கட்டாயம் சொல்லுவேன். இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல நம்மளோட வெற்றியை தீர்மானிக்கிறதுல பெரும் பங்கு வகிக்கக்கூடிய சைக்காலஜி எப்படி முப்பதுக்கு முப்பது வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனக்கு வந்து இந்த ஃபேஸ்புக், யூடியூப்பு போன்ற சமூக வலை வலைத்தளங்களை இதான் முதல் தடவையாக நான் அதில் வர்றேன். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறதா இருக்கேன். அதனால் கட்டாயம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வைங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு சைக்காலஜி அல்லது மற்ற பாடங்களில் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு எக்ஸாம் அப்படின்னா எப்படி கொஸ்டின் வரும் அப்படிங்கிற அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கணும். இப்போ எந்த ஒரு எக்ஸாமாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது அது ஒரு ஸ்கூல் லெவல் எக்ஸாமாக இருக்கலாம், காலேஜ் லெவல் எக்ஸாமாக இருக்கலாம், அல்லது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கலாம். ஸோ கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாலு நிலையிலிருந்து மட்டும்தான் கேட்க முடியும். First knowledge, understanding, application, skill. அதாவது அறிதல், புரிதல், பயன்படுத்துதல், திறன். இந்த நாலு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கட்டாயம் உங்களுக்கு வரும். ஸோ இந்த நாலு எந்த பாடப்பொருள் எந்த கண்டென்ட்டாக இருந்தாலும் இந்த நாலு நிலையில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நூறு சதவீதம் உறுதியாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம பிஎட்ல எல்லாருமே டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட் ஒரு ரெக்கார்டு எழுதியிருப்பீங்க. ஸோ இது நமக்கு புதுசு கிடையாது, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான். பட் அதோட ஆழத்தை புரிஞ்சுக்காமல் நம்ம பண்ணியிருப்போம். பரவாயில்ல, இனி புரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு school level exam, college level எக்ஸாமில் நாளையும் கவர் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ அறிதல் அப்படின்னா நம்மளோட நினைவாற்றலை சோதிக்கக்கூடிய வினாக்கள்லாம் அறிதலில் இருக்கும். ஸோ புரிதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்கை டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் அப்படிங்கிறது அந்த படித்த அறிந்து புரிந்த கான்செப்டை எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த பயன்பாட்டு லெவலில் கொஸ்டின் இருக்கும். திறன் அப்படிங்கிறது சில ஸ்கில்ஸ், ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு ஸ்கில் இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவல், காலேஜ் லெவல் எக்ஸாம்ஸில் வந்து ஸ்கில் பேஸ்டு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனால் ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமில் ஸ்கில் பேஸ்டு கொஸ்டின் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு school level, college level exam Tamil எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது, ஸோ இது மாதிரியான அந்த ரைட்டிங் ஸ்கில்லை டெஸ்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ். இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லெட்டர் ரைட்டிங் எழுதுறது, ஒரு போயம் எழுதுறது, ஒரு எஸ்ஸே எழுதுறது, இதெல்லாம் ரைட்டிங் ஸ்கில்.
மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜாமெண்ட்ரி போடுறோம், ஒரு கிராஃப் வரைகிறோம். ஸோ இதெல்லாம் நம்மளோட மேக்ஸில் உள்ள ஸ்கில். சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு படம் வரைகிறீங்க, ஒரு ப்ராக்டிக்கல் செய்கிறீங்க, ஒரு படம் வரைஞ்சி பாகங்களை குறிக்கிறீங்க, இதெல்லாம் சயின்ஸில் வரக்கூடிய ஸ்கில்ஸ். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேப் ட்ராயிங் பண்ணுறீங்க, மேப்பை மார்க் பண்ணுறீங்க, இதெல்லாம் திறனில் வரும். ஸோ இது காம்படிட்டிவ் எக்ஸாமில் இந்த மாதிரியான வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் மற்ற மூணு லெவல் வினாக்கள் கட்டாயம் வரும். இப்போ நமக்கு ஏன் மார்க் வரல அப்படின்னா நம்மளோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே நாலேஜ் லெவலோட நின்றோம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இப்போ நூறு பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு இருபது பேர் மட்டும்தான் அண்டர்ஸ்டாண்டிங் லெவலுக்கு வருவாங்க. ஸோ அதுலேயும் ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் அப்ளிகேஷன் லெவலுக்கு வருவாங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் பேர் தான் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அதனால கட்டாயம் நீங்கள் இந்த லெவலில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு சின்ன டாபிக் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் இந்த மூணையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ உதாரணமாக நீங்கள் பிஎடாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், அதே மாதிரி டெட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி, அதிக வினாக்கள் வரக்கூடிய பகுதி அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆக்க நிலையிருத்தம். நம்ம எல்லாருமே பிஎட்ல படிச்சிருப்போம். இது முக்கியமான கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே நம்ம அதை நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்க நிலையிருத்த கற்றல் இவான் பாவ்லோ. ஸோ இதை வச்சு நம்ம மூணு லெவலில் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு டாப்பிக்கும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆக்க நிலையுறுத்தம் அப்படிங்கிறது ஆக்க நிலையுறுத்த கற்றல், இதுக்கு வேறு பேர் இருக்குது. அதாவது எஸ் டைப் கண்டிஷனிங், அதாவது தூண்டல் சார் ஆக்க நிலையுறுத்தம், எஸ் வகை ஆக்க நிலையுறுத்தம்னு வேறு பேர்லாம் இருக்குது. இது வந்து பாவ்லோ அப்படிங்கிற ரஷ்ய நாட்டு அறிவியல் அறிஞர். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் அவரோட பீரியட். இவர் நிறையா வந்து சோதனைகள் பண்ணியிருக்கார் உளவியலில். குறிப்பாக இவர் வந்து பாவ்லோ ஒரு மருத்துவர். ஸோ உடற்கூறு அறிவியல், அதாவது ஃபிசியாலஜியில் இவர் வந்து நோபல் பரிசும் பெற்றிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தகவல் இதெல்லாம் நம்மளோட நாலேஜ் ஜஸ்ட்டு அதை கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சரி, அடுத்து ஆக்க நிலையத்துக்கு என்ன பண்ணார்? அவர் ஒரு சோதனை பண்ணார். எதை வச்சு சோதனை பண்ணார்? நாயை வச்சு சோதனை பண்ணார். ஸோ நாயை வச்சு என்ன சோதனை பண்ணார் அப்படின்னா அதை மூணு நிலையில் அந்த சோதனையை நடத்தியிருப்பார். ஃபஸ்ட்டு முதல்ல எல்லாரும் ஒன்ஸ் நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். அந்த சோதனையை நான் இன்னொருக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த நாளே, அதாவது ஃபஸ்ட்டு நிலையில பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு ஒரு மணி ஓசையை அவர் கொடுப்பார். ஸோ பாவ்லோ அந்த நாய் என்ன பண்ணும்னா கத்தும், குறைக்கும், வித்தியாசமாக காதை தூக்கி பார்க்கும். ஸோ அந்த மணி ஓசை வந்து அந்த நாயை வந்து இரிட்டேட் பண்ணும். அந்த சவுண்டு நாய்க்கு பிடிக்காது. அடுத்து என்ன பண்ணுவார்னா அந்த நாய்க்கு பிடிச்ச மாமிச துண்டை அந்த நாய்க்கு கொடுப்பாரு. ஸோ அந்த நாய் வந்து அந்த மாமிச துண்டை பார்த்தோன்னே உமிழ்நீர் சுரக்கும். இது முதல் நிலை. ஸோ ரெண்டாவது நிலையில் என்ன பண்ணுவார்னா மணியோசையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த அடுத்து தொடர்ந்து மணியோசை அடித்தது உடனே அந்த மாமிச துண்டை கொடுப்பாரு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். இது ரெண்டாவது நிலை. மூணாவது ஸ்டேஜில் இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் இதை ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அடுத்து மூணாவது ஸ்டேஜில் வெறும் மணியோசையை மட்டும் எழுப்புவார். அந்த நாய் அதுக்கு உமிழ்நீர் சுரக்கும். ஸோ இந்த மூணு நிலையில் பண்ணியிருப்பார். ஸோ இந்த சோதனையை புரிஞ்சுக்கிட்டோம் சார். அப்போ இது புரிதலா? கிடையாது, இதுவும் அறிதல் தான். ஸோ இந்த சோதனை முடிவில் அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு ஐந்து விதிகளை கொடுத்துருப்பார். இப்போ தாண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கற்றல் விதிகள். ஒவ்வொரு ஆத்தர்னு நான் சொல்கிறப்ப உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ பாவ்லோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டு விதிகள்னு அஞ்சு விதியை சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு உருவாதல் விதி. என்ன உருவாச்சு? அந்த நாய்க்கு மணியோசைக்கு உமிழ்நீர் சுரக்கிற பண்பே இல்லை, அந்த பண்பை உருவாக்குனார். ஸோ அதான் உருவாதல் விதி. ரெண்டாவது ஆக்க நிலையுறுத்தம் அழிந்து போதல் விதி. நீங்கள் மணியோசைக்கு உமிழ்நீர் சுரக்கிற பண்பை உண்டாக்கிட்டாரு. நீங்கள் மணியோசை அடித்தோடனே அந்த நாய் உமிழ்நீர் சுரக்குது. நீங்கள் நாளடைவில் மணியோசையை மட்டும் அடிச்சுட்டு உம அது உணவு கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது உமிழ்நீர் சுரக்கிற பண்பே அந்த நாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அந்த உருவாக்குன பண்பு அழிந்து போயிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமைப்படுத்துதல் விதி. ஒரு மணியோசைக்கு உணவு கிடைச்ச நாய் எல்லா மணியோசையும் பொதுவாக எடுத்துக்கும். உதாரணமாக ஒரு அந்த வீட்டில் இருக்க டெலிஃபோன் பெல் அடிக்குது, அல்லது அந்த வீட்டில் காலிங் பெல் அடிக்குது, அல்லது வாட்சில் அலாரம் அடிக்குது, அல்லது பக்கத்தில் சர்ச்சில் பெல் அடிக்குது, அல்லது ரோட்டில் ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று விற்றுக்கிட்டு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா மணியோசைக்குமே அந்த நாய் உமிழ்நீர் சுரக்கும். இது பொதுமைப்படுத்துதல் விதி. அடுத்து வேறுபடுத்தி அறிதல் விதி. இந்த மாதிரி எல்லா மணியோசைக்கும் பொதுவாக உமிழ்நீர் சுரந்தாலுமே எந்த குறிப்பிட்ட மணியோசைக்கு அதுக்கு உணவு கிடைக்குது அப்படிங்கிறத வேறுபடுத்தி அறிஞ்சிக்கிட்டு கரெக்டாக அதை வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த நாய் வந்து ஃபாலோ பண்ணும். அடுத்து இரண்டாம் நிலை ஆக்க நிலைநிறுத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ பாவ்லோ வந்து ஒரு ரூமில் அந்த நாயை அடைச்சி வச்சு சோதனை பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அவர் அங்கேருந்து அந்த வராண்டாவில் நடந்து வர்றாரு, கதவை திறக்கிறாரு. கதவை திறந்த உடனே பெல் சவுண்டை கொடுத்துட்டு உடனே உணவு கொடுக்குறாரு. ஸோ இந்த ப்ராசஸை ரிப்பீட்டாக பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா அடுத்து அந்த கதவை திறந்துட்டு பெல் அடிச்சுட்டு அந்த உணவு கொடுக்குறாரு. அடுத்து என்ன பண்ணணும்னா அந்த நாய் ஒரு ஸ்டேஜ் முன்னாடி போய் கதவை திறக்கிறப்பயே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அந்த வராண்டாவில் நடந்து வர சத்தம் கேட்டாலே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி போகிறது. இதுதான் இரண்டாம் நிலை ஆக்க நிறுத்தம். சரி, அப்போ அஞ்சு விதிகளை நான் நல்லா புரிஞ்சு படிச்சுக்கிட்டேன் சார். ஸோ இது புரிதலா அப்படின்னா இதுவும் புரிதல் கிடையாது.
ஸோ அப்போ இதெல்லாம் நாலேஜ் லெவல் கொஸ்டின்ஸ். நீங்கள் பழைய கொஸ்டின் எடுத்து பாருங்கள். டிஆர்பி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் டிஆர்பி, பிஆர்டி, யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. ஸோ அங்கே எல்லாத்துலேயுமே சைக்காலஜி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாலேஜ் லெவல் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஆக்கல் நிலைநிறுத்த கோட்பாட்டை சொன்னது யார்? இவான் பாவ்லோ. இவான் பாவ்லோ என்ன சொன்னார்? ஆக்கல் நிலைநிறுத்த கோட்பாட்டை சொன்னார். ஆக்கல் நிலைநிறுத்த கோட்பாட்டின் மூலமாக எத்தனை விதிகளை கொடுத்தாரு? அஞ்சு விதியை கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலேஜ் லெவலில் டெஸ்ட் பண்ணக்கூடிய பாவ்லோ எந்த நாட்டுக்காரு? ரஷ்ய நாட்டுக்காரரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அறிதல் திறனை டெஸ்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எக்ஸாம்ஸில் எல்லாமே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறம் குறிப்பாக டெட்டாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ புரிதல் நிலை கொஸ்டின்ஸை அதிகப்படுத்துகிறாங்க. இப்போ புரிதல்னா என்ன அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். இதுதான் புரிதல். புரிதல்னா என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த நாய்க்கு மணியோசை பிடிக்கலை. ஸோ அந்த உணவு துண்டு நாய்க்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது முதல் நிலை. ரெண்டாவது நிலையில் பிடிக்காத மணியோசையும் பிடித்த உணவு துண்டையும் சேர்த்து கொடுக்குறாரு, ஒன்றன் பின் ஒன்றாக கொடுக்குறாரு. இது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலையில அந்த பிடிக்காத மணியோசை நாய்க்கு பிடிக்குது. இதுதான் புரிந்து கொள்ளுதல். அதாவது அந்த சோதனையோட மைய கருத்தை புரிந்து கொள்ளுதல். ஸோ அப்போ ஒரு நான் பிடிக்காத நாய்க்கு பிடிக்காத ஒன்றையும் பிடிச்ச ஒன்றையும் சேர்த்து கொடுக்குறப்ப பிடிக்காத ஒன்றும் பிடிக்குது அப்படிங்கிற மைய கருத்தை புரிஞ்சுக்கிறதான் புரிந்து கொள்ளுதல். இப்போ நீங்கள் ஆக்க நிலைநிறுத்தம் இந்த சோதனை முடிச்சோன்னே அவர் டெஃபினேஷன் கொடுக்குறாரு பாருங்க. ஒரு செயற்கை தூண்டலை இயற்கை தூண்டலோடு இணைத்து கொடுப்பதன் மூலம் இரண்டிற்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு இயற்கை தூண்டல் வரவழைக்கும் அதே துலங்களை செயற்கை தூண்டலுக்கும் வெளியிட தொடங்குவது ஆக்க நிலைநிறுத்தம் கற்றல் என்று பெயர். இப்படி நீங்கள் இதான் அவர் கொடுத்துருக்க டெஃபினேஷன். இதை நீங்கள் எப்படி புரிஞ்சு படிச்சுக்கணும்னா, ஒரு செயற்கை தூண்டலை மணியோசையை இயற்கை தூண்டலோடு இணைத்து கொடுப்பதன் மூலம், உணவு துண்டோடு இணைத்து கொடுப்பதன் மூலம் இரண்டிற்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு இயற்கை தூண்டல் வரவழைக்கும் அதே துலங்களை, அதாவது உணவு துண்டு வரவழைக்கும் அதே துலங்களை செயற்கை தூண்டலுக்கும் வெளியிட தொடங்குவது, மணியோசைக்கும் வெளியிட தொடங்குவது தான் ஆக்க நிலைநிறுத்த கற்றல். ஸோ அடுத்து நீங்கள் ஆக்க நிலைநிறுத்தம்னா என்ன அப்படின்னு அந்த டேர்முக்கு மீனிங் புரிஞ்சுக்கணும். ஆக்குதல் அப்படின்னா என்ன? உருவாக்குதல், கொண்டு வருதல். நிலை நிறுத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னா தொடர்ந்து செய்ய வைக்கிறது. ஸோ இந்த நாய்கிட்ட இல்லாத ஒரு பண்பை உருவாக்கி தொடர்ந்து செய்ய வைக்கிறாரு, அதான் ஆக்க நிலைநிறுத்தம். உருவாக்கி நிலை பெற செய்தல், அதான் ஆக்க நிலைநிறுத்தம். ஸோ உருவாக்குறது, நிலை பெற செய்தல். அப்போ அந்த நாய்க்கு மணியோசைக்கு உமிழ்நீர் சுரக்கிற பண்பு கிடையாது, அந்த பண்பை கொண்டு வந்து தொடர்ந்து செய்ய வச்சாரு. ஸோ இதுதான் புரிந்து கொள்ளுதல்.
ஸோ இப்போ நான் இந்த பன்னிரெண்டுக்கு அப்புறம் இந்த அறிந்து கொள்ளுதல் கொஸ்டின்ஸ் நிறைய வரலை, புரிந்து கொள்ளுதல் பயன்பாடு கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக வருது. இப்போ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் அந்த கொஸ்டினை நீங்கள் எடுத்து நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது கடினமான பாடப்பகுதியை கற்பிக்க விருப்பமான தூண்டு பொருளை ஆசிரியர் பயன்படுத்துகிறார், இது என்ன கற்றல் முறை? இதான் கேள்வி. கீழே நாலு பதில் பாருங்க. முயன்றி தவறி கற்றல், ஆக்க நிலையுறுத்த கற்றல், செயல்படு ஆக்க நிலையுறுத்தம், உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு நாலு ஆப்ஷன் இருக்கும். ஸோ மேலே இருக்க கேள்வி வேணால் நீங்கள் கேள்விப்படாத புது கேள்வியாக இருக்கலாம். கீழே இருக்க நாலு ஆப்ஷனுமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஆப்ஷன். அப்போ ஒன்று ஒன்றையும் நீங்கள் தெளிவாக முயன்றி தவறி கற்றல்னா என்ன, ஆக்க நிலையுறுத்த கற்றல்னா என்ன, செயல்படு ஆக்க நிலையுறுத்த கற்றல்னா என்ன, உட்காட்சி வழி கற்றல்னா என்ன அப்படின்னு நீங்கள் நல்லா புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். இப்போ சொல்கிறேன் பாருங்க. கடினமான பாடப்பகுதி, ஸோ மாணவனுக்கு ஒன்று கஷ்டமாக இருக்குது, ஸோ அது பையனுக்கு பிடிக்கலை. விருப்பமான தூண்டு பொருள், நீங்கள் கற்பிக்கிற ஒரு முறையாக இருக்கலாம், நீங்கள் காண்பிக்கிற ஒரு கற்பித்தல் உபகரணமாக இருக்கலாம். இது மாணவனை கவருது, மாணவனுக்கு பிடிக்குது. அப்போ கடினமான பிடிக்காத பாடப்பகுதியையும் விருப்பமான அவை விரும்பக்கூடிய தூண்டு பொருளையும் சேர்த்து கொடுக்குறப்ப அந்த பிடிக்காத கடின பகுதி அவனுக்கு பிடிக்குது. அந்த நாயோட அந்த புரி அந்த சோதனையில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதை இங்கே அப்படியே பயன்படுத்தி ஆக்க நிலையுறுத்த கற்றல் அப்படின்னு போடணும். இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் டெட்டில் கேட்ட ஒரு கொஸ்டின், எடுத்து பாருங்க. அப்போ யாரெல்லாம் அதை தெளிவாக புரிஞ்சிருக்கீங்களோ அதை ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து இதோட தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்க நிலையுறுத்தம் ஏற்படுவதற்கு இயற்கை தூண்டல், செயற்கை தூண்டல், இதை எதை முதல்ல வழங்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. அப்போ ரெண்டாவது நிலையில் ஆக்க நிலையுறுத்தம் எங்கே ஏற்பட்டுச்சு? ரெண்டாவது நிலையில். ஃபஸ்ட்டு என்ன பண்ணார்? மணியோசையை எழுப்பிட்டு தான் உணவு கொடுத்தார். உணவு கொடுத்துட்டு மணியோசையை அவர் என்ன செய்யலை? எழுப்பலை. ஸோ அப்போ அந்த மணியோசை, அப்போ செயற்கை தூண்டல் முதல்ல, அதுக்கப்புறம் உணவு துண்டு, இயற்கை தூண்டல் அடுத்து. அப்போ செயற்கை தூண்டலை வழங்கி அதன் பின் அதாவது இயற்கை தூண்டலை வழங்கணும். அப்போ என்ன சொ நீங்கள் அதுக்கான பதில் கீழே இருக்குது. செயற்கை தூண்டலை வழங்கி அதன் பின்னால் இயற்கை தூண்டலை ஒன்றன் பின் ஒன்றாக வழங்க வேண்டும். இந்த ஆர்டரில் வழங்கணும்னு சொல்லி அப்போ இயற்கை தூண் செயற்கை தூண்டல் ஃபஸ்ட்டு, இயற்கை தூண்டல் செகண்டு, அந்த ஆர்டரில் இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அதோட தொடர்ச்சியாக கேட்ட கொஸ்டின். சரிங்க சார், இது வரைக்கும் படிச்சிட்டோமா? Very good. இதை இது அறிதல், புரிதல், பயன்படுத்தல் மூணுமே நான் ஒரு டாபிக் வச்சு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
இது மட்டும் போதுமா? போதாது. அதாவது ஆக்க நிலையத்து கோட்பாட்டை விரிவாக்கம் செய்தவர் யார் அப்படின்னா ஜான் வாட்சன். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், ஜேபி வாட்சன்னு சொல்லுவாங்க. இவர் தான் நடத்தையியலின் தந்தை அப்படின்னு இவரை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா, ஆக்க நிலையத்த கோட்பாட்டை விரிவாக்கம் செஞ்சவர்னு ஏன் இவரை சொல்கிறோம் அப்படின்னா, பாவ்லோ அந்த ஆக்க நிலையத்த கோட்பாட்டை விலங்குக்கு, நாய்க்கு பண்ணியிருப்பார். பட் இந்த ஜான் வாட்சன், ஜேபி வாட்சன் அதை மனிதர்களுக்கு அந்த சோதனையை விரிவுபடுத்தியிருப்பார். ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, வாட்சன் என்ன பண்ணுவார்னா, ஆல்பர்ட் அப்படிங்கிற பதினோரு மாத குழந்தைய வச்சு இந்த சோதனை பண்ணியிருப்பார். ஸோ அந்த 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 ஆல்பர்ட்டுங்கிற பதினோரு மாத குழந்தை என்ன பண்ணும்னா, முயலை பார்த்தாலே ஆர்வத்தோடையும் விருப்பத்தோடையும் தொட்டு மகிழ்ச்சியாக விளையாடக்கூடிய பண்பு இந்த ஆல்பர்ட்டுக்கு இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வாட்சன் வீட்டில் ஒரு செட்டப் அமைப்பார். ஸோ எப்போயெல்லாம் அந்த பையன் முயு முயலை பார்த்து தொட்டு விளையாடுறானோ அப்போயெல்லாம் ஒரு பெருத்த ஓசையை, ஒரு லவுட் நாய்ஸை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப்பை வீட்டில் அமைச்சு வச்சுருப்பார். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஒரு லவுட் நாய்ஸ் அப்படிங்கிறது ஒரு பயத்தை உண்டாக்கும். உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, கிராமத்தில் பிறந்த தெரியும், அந்த நகர்ப்புறம் உள்ளவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்காது. கிராமத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த வீ ஒரு குழந்தை எட்டு மாத குழந்தையோ ஏழு மாத குழந்தையோ இருக்கும், அல்லது பத்து மாத குழந்தை, ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தையா இருக்கும், சின்ன குழந்தையா இருக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த வீட்டில் அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் சும்மா அந்த கேலி முறை ப முறை வரவங்கலாம் கேலி பண்ணுவாங்க. ஸோ உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா, உனக்கு ரோசம் இல்லையா, நீ போய் எங்கிட்டாவது ஓடி போயிரு, நீலாம் போய் கே அப்படியே செத்து போயிரு அப்படிலாம் அந்த குழந்தைய வந்து அப்படியே திட்டுவாங்க. அந்த குழந்தை ஃபஸ்ட்டு கவனிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை உத்து கவனிக்கும். கொஞ்ச நேரத்தில் அதோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாறும், கொஞ்ச நேரத்தில் உதட்டை பிதுக்கி அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும் அந்த குழந்தை. ஸோ அந்த குழந்தை வந்து நம்ம பேசுகிற அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தை அழுக கிடையாது. ஸோ அந்த வைப்ரேஷன், ஸோ அந்த நம்ம இயல் அன்பாக அந்த குழந்தைகிட்ட பேசுகிறதுக்கும் நார்மலாக அந்த வைப்ரேஷன், அந்த அந்த லவுட்னஸ், அந்த நம்மளோட வைப்ரேஷன், அந்த நம்மளோட சத்தத்தோட ஒ ஒலி அதிகமாக போகிறப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணும். சிறு குழந்தைகள் அந்த சத்தத்துக்கு பயப்படும். ஸோ அதே மாதிரி தான் என்ன பண்ணுவார்னா, முயல் அந்த பையன் தொட்டு விளையாடுறப்பெல்லாம் ஒரு லவுட் நாய்ஸை அவர் கிரியேட் பண்ணுறாரு. ஸோ நாளடைவில் இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, ரெண்டுக்கிடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு இந்த பையன் முயலுக்கு பக்கத்தில் முயலை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ இங்கே என்ன அவர் இதரோட மையக்கருத்து என்ன அப்படின்னா, முயலை பார்த்தோன்னே அந்த பையனுக்கு பயப்படுற பண்பே கிடையாது. ஆனால் அங்கே முயலை பார்த்து பயப்படுற பண்பை கொண்டு வந்தார். இல்லாத ஒரு பண்பை அங்கே உருவாக்குனார். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிஜிடிஆர்பியில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிஜிடிஆர்பி எழுதுனவங்க எடுத்து பாருங்கள், இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. வாட்சன் ஆல்பர்ட் அப்படிங்கிற பையனுக்கு சோதனை நடத்துவதற்கு என்ன விலங்கை பயன்படுத்தினார்? கீழே முயல்னு பதில் இருக்கும், எடுத்து பாருங்க, முயல். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிஜிடிஆர்பி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மேரி கவர் ஜோன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சோதனை. அவங்க ஒரு மருத்துவர். அவங்க பீட்டர் அப்படிங்கிற பையனை வச்சு இந்த சோதனையை வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பீட்டர் அப்படிங்கிற பையன் பார்த்தீங்கன்னா முயலை பார்த்தாலே பயப்படுற பண்புள்ள ஒரு பையன் இந்த பீட்டர். ஸோ அந்த என்ன பண்ணுவார் அப்படின்னா, எப்பையெல்லாம் அந்த பையனுக்கு முயலை பார்த்து பயப்படுறானோ, எப்பையெல்லாம் அவன் கண்ணில் அந்த முயல் படுதோ, அப்பையெல்லாம் அவனுக்கு பிடித்தமான உணவை அவனுக்கு ஊட்டுவாங்க. ஸோ நாளடைவில் என்ன, இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நாளடைவில் என்ன ஆயிடுவானா, அந்த பையன் முயலை பார்த்து பயப்படுற பண்பு என்ன செஞ்சிருவான், அவனுக்கு போயிடும். சரி, அப்போ ஆக்க நிலைநிறுத்தம் மூலமாக இருக்கிற ஒரு பண்பை என்ன செஞ்சுருக்காங்க, போக்கியிருக்காங்க. இப்போ வாட்சன் என்ன பண்ணார், முயலை பார்த்து பயப்படலை, ஆனால் முயலை பார்த்து பயப்பட வச்சார், இல்லாத ஒரு பண்பை கொண்டு வந்தார். மேரி கவர் ஜோன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முயலை பார்த்து இந்த பையன் பயப்பட்டான், அதை நீக்கினார். ஸோ இருக்கிற ஒரு பண்பை போக்குனார். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆக்க நிலைநிறுத்தம் மூலமாக இல்லாத ஒரு பண்பை உருவாக்க முடியும், இருக்கிற ஒரு பண்பை நீக்கவும் முடியும். அதே மாதிரி பேப்பர் ஒன்றில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பயிற்சி அளிக்கப்பட்ட வளர்ப்பு புறாவை அனுப்பி கோயில் கோபுரங்களில் வந்து உட்காரும் காட்டு புறாக்களை பிடித்தல் என்ன கற்றல்? அதுக்கும் ஆக்க நிலைநிறுத்தம்னு பதில் இருக்கும். அப்போ இதுவும் அங்கே பயன்பாடு தான். ஸோ இப்போ ஒரு புறாவுக்கு நம்ம வீட்டுக்கு வர பிடிக்கும், நம்ம வீட்டுக்கு வர வழி தெரியும். ஸோ நம்ம வீட்டுக்கு வர அந்த இன்னொரு புறாவுக்கு நம்ம வீட்டுக்கு வர பிடிக்காது, நம்ம வீட்டுக்கு வர வழி தெரியாது. ஸோ இந்த புறாவை அனுப்பி அந்த புறாவோட பழகிறப்ப ரெண்டுக்கிடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு இந்த புறா வர்றப்ப அந்த புறா வந்துடுது. ஸோ இதுவும் ஆக்க நிலைநிறுத்தம். அப்போ நீங்கள் இந்த லெவலில் நீங்கள் படிக்கணும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் இன்னொன்று சொல்லப்போனால் சைக்காலஜி எல்லாருமே ஒமிட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக ஒரு டெட்டில் பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்கு சைக்காலஜி வந்து ஒரு மேஜர் ரோல். ஏன்னு கேட்டிங்கன்னா, எளிமையாக நீங்கள் முப்பது மார்க் எடுக்கலாம். இப்போ நான் உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாடத்தை எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து சயின்ஸ் மேஜர்காரங்களுக்கு சயின்ஸ் பாடத்தை நான் எடுத்துக்கிறேன். இப்போ சயின்ஸில் வந்து அவங்க முப்பது மார்க் எடுக்கணும் அப்படின்னா பேப்பர் ஒன்னாக இருந்தால் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள சயின்ஸ் புக்கை அவங்க படிக்கணும். பேப்பர் டூன்னு வச்சுக்கோங்களேன், ஆறுலேருந்து பத்து வரைக்கும் படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்கள், லெவன்த்து டுவெல்த்துலேருந்து ஏழு கொஸ்டின் வரைக்கும் கேட்டிருக்காங்க, அஞ்சுலேருந்து ஏழு கொஸ்டின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறுலேருந்து பத்து வரைக்குமே உங்களுக்கு எத்தனை புக் இருக்குது அப்படின்னா அஞ்சு புக்கு. லெவன்த்தில் ஃபிசிக்ஸ் ரெண்டு, கெமிஸ்ட்ரி ரெண்டு, பயாலஜி ரெண்டு, அது மாதிரி டுவெல்த்தில் இருக்குது. மொத்தம் ஆறு ஆறு பன்னெண்டு புக்கு, பன்னெண்டு அஞ்சு பதினேழு புக்கு. அப்போ நீங்கள் பாருங்கள் எத்தனை மார்க்குக்கு, முப்பது மார்க்குக்கு நீங்கள் பதினேழு புக்கை படிக்கணும். அட்டை டு அட்டை படிக்கணும். கொஸ்டின் எப்படி வரும்னே சொல்ல முடியாது, எதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹெவியாக படிக்கணும். ஆனால் சைக்காலஜி எடுத்து பாருங்கள், பத்து யூனிட் தான். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு, சில யூனிட்டில் ரெண்டாவது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாலு தியரி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப குறுகிய ஒரு பகுதி, ரொம்ப கொஞ்சமாக இருக்க பகுதி. ஆனால் நீங்கள் அதை இந்த லெவலில் படிக்கணும். படிச்சிங்கன்னா முப்பதுக்கு முப்பது ஈஸியாக எடுக்கலாம். பாடப்பகுதி கம்மி. ஸோ உங்களோட படிக்கிற லெவலை இந்த மூணு லெவலுக்கு நீங்கள் அதிகப்படுத்தணும். ஸோ அறிதல், புரிதல், பயன்படு, மூணு லெவலில் ப்ரிப்பேர் பண்ணால் எப்படி கொஸ்டின் வந்தாலும் அடிச்சிடலாம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்கிறாங்க, ஒரு எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க, டிவிலையும் வந்துச்சு, நியூஸில் வந்துச்சு, அதுக்கப்புறம் பேப்பர்லேயே அடுத்த நாள் வந்துருந்துச்சு. இனி வரக்கூடிய நாட்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை கடினமாக்கணும். எப்படி வேணாலும் கடினமாக்கணும். ஆனால் அதில் கட்டாயம் ஐயாயிரம் பேர் பாஸ் பண்ணுவாங்க. அவங்க யாருன்னா அவங்களோட ப்ரிப்பரேஷன் லெவலை இந்த லெவலுக்கு உயர்த்தினவங்க. நீங்கள் உயர்த்துனீங்க அப்படின்னா முப்பதுக்கு முப்பது ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இந்த பதினாலு வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நான் இந்த கோச்சிங் சென்டர் ஃபீல்டில் இருக்கேன். டிஆர்பி கிளாஸ் எடுத்திருக்கேன், டெட்டுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன், பிஜி டிஆர்பி கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு கொஸ்டின் எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் நிறைய ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஈஸியாக நீங்கள் இதை பாஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் என்ன செஞ்சிடலாம், மார்க் வாங்கலாம். இந்த லெவலில் படிங்க. அடுத்து நீங்கள் சில பேர்லாம் கேட்குறீங்க எங்கே மெட்டீரியல் கிடைக்கும். ஸோ ஒரு மெட்டீரியல் வந்து யா எங்கேயுமே இல்லாத ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்கன்னா அது நல்ல மெட்டீரியல்னு சொல்கிறோம். கிடையாது. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை தெளிவாக படிங்க. ஸோ புதுசாக எங்கேயும் போக வேண்டாம். அடுத்து வந்து சில பேர் கே சார் நான் கிளாஸ் சேரணுமா? உங்கள் லெவல் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் இந்த இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்கன்னா கிளாஸே தேவையில்லை. நீங்கள் தெளிவாக புரிஞ்சு படிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஸோ எனக்கு டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தால் பயனாக இருக்குமா? டெஸ்ட் பேட்ச் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் டெஸ்ட் பேட்ச் போடணும். நீங்கள் படிக்காமல் புரியாமல் டெஸ்ட் பேட்ச் போட்டிங்கன்னா அது எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு. ரெண்டு பேர் சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிச்சுட்டு வந்தாங்களாம். சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய கம்பெனி இன்டர்வியூ வருது. ஸோ அந்த கம்பெனியில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனால் வெல் செட்டில்டு, நல்ல ஜாப். ஸோ ரெண்டு ஃப்ரெண்டுமே அந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. போனோடனே ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு முதல்ல அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறான். போகிறப்ப ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்க, அவனோட மேஜர் சப்ஜெக்டை வச்சு கேட்குறாங்க. அவன் இந்தியா வந்து சுதந்திரம் பெறுவதற்கு எவ்வளவு வருடங்கள் போராடினாங்க முதல் கேள்வி கேட்குறாங்க. இவன் சொல்கிறான், சுமார் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். ரெண்டாவது கேள்வி, வெரி குட், இது மாதிரி போராடி சுதந்திரம் பெற்றுட்டாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? திரு ஜவஹர்லால் நேருன்னு அவன் பதில் சொல்கிறான். அடுத்து மூணாவது கேள்வி கேட்குறாங்க, வெரி குட், ஸோ இந்தியா எப்போது வல்லரசு ஆகும் அப்படின்னு கேட்குறான். அதற்கான ஆராய்ச்சிகள் தர் த நடந்து கொண்டிருக்கிறது, விரைவில் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டான். வெளியில் வர்றான். கீ ரெண்டாவது இருக்க ஃப்ரெண்டு கேட்குறான், டேய் என்ன கேள்வி கேட்டாங்க? உடனே அவன் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க, என்னை கூப்பிட்டுருவாங்க, நீ பதிலை சொல்லு, நான் டக்குன்னு பதிலை மனப்பாடம் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கேள்விக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். ரெண்டாவது கேள்விக்கு திரு ஜவஹர்லால் நேரு. மூணாவது கேள்விக்கு அதற்கான ஆராய்ச்சிகள் தற்போது தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது மூணாவது கேள்விக்குரிய பதில். இவனோட டேர்ன் வந்து போகிறான். ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்க, நீ எப்பொழுது பிறந்தாய்? ஃபஸ்ட் பதில் சொல்கிறான், சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். ரெண்டாவது கேள்வி கேட்குறாங்க, உங்கள் அப்பா பேர் என்ன? திரு ஜவஹர்லால் நேரு. மூணாவது கேள்வி கேட்குறாங்க, இவ்வளவு ஈஸியான கேள்வி கூட பதில் தெரியலே, நீ என்ன பைத்தியமா? அதற்கான ஆராய்ச்சிகள் தற்போது தான் நடந்து கொண்டிருக்கிறது, சீக்கிரம் ஆயிரும். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை. ஒரு எக் நம்ம ஏதாவது ஒன்று புரியாமல் ஒரு டெஸ்ட் பேட்ச் போகிறோம், புரியாமல் ஒரு மெட்டீரியலை நம்ம மனப்பாடம் பண்ணுறோம்னா இது மாதிரி தான் எக்ஸாமில் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதனால நீங்கள் சைக்காலஜியில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல மார்க் எடுக்கணும்னா இந்த லெவலில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் கிளாஸ் சேருங்க. ஸோ இந்த மாதிரி நடத்துகிற ஒரு இன்ஸ்டியூஷனில் நடத்துகிற ஒரு சார்ட்டை நீங்கள் கிளாஸ் சேரலாம். அல்லது நீங்கள் இந்த மாதிரி படிக்கிற பழக்கம் உடையவங்களாக இருந்தால் அதுவே போதுமானது. நீங்கள் ஒரு டெஸ்ட்டும் ஒரு மெட்டீரியலும் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். இல்லை எனக்கு கான்செப்ட் புரியல அப்படின்னா நீங்கள் மெட்டீரியல் டெஸ்ட்டுக்கு போகக்கூடாது, முதல் கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சு படிக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் சைக்காலஜியில் எப்படி முப்பதுக்கு முப்பது எடுக்கிறது அப்படிங்கிறது தெளிவான ஐடியாவை நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து டிஆர்பியில் அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதை எடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான மெட் அந்த டாபிக் வைஸ் நீங்கள் வந்து கண்டென்ட் வைஸ் நீங்கள் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், புரிஞ்சு படிங்க, நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்கள், கட்டாயம் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். இப்போ நான் வந்து என்னோட நான் ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி மெட்டீரியல்ஸும் நான் போட்டிருக்கேன், டெஸ்ட் பேட்சும் போடுறேன்.
உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு விரும்பினா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இப்போ நான் நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் போய் கிளாஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் எங்கேயும் போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பயனுள்ள வகையில் வீடியோஸ் வீட்டிலேருந்தே போடலாமே நான் புது முயற்சியை நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் கட்டாயம் நீங்கள் எனக்கு எந்த அளவு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடலான் இருக்கேன். கட்டாயம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது கிளாஸஸ் வேணும், மெட்டீரியல் வேணும், அல்லது கொஸ்டின் பேங்க் வேணும், டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு, நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நான் வந்து மற்ற கோச்சிங் சென்டர்ஸ் மாதிரி ஒரு லாப நோக்கோடு இல்லாமல் உங்களுக்கு ரீசனபிளான ஒரு அமௌண்ட்டில் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து மற்ற பாடங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு தொடர்ந்து கட்டாயம் கொடுக்குறேன். உங்களோட ஆதரவு எப்பயுமே கொடுங்க. நான் நிச்சயம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறேன். எல்லோரும் நல்லா படிங்க, கான்ஃபிடென்ட்டோடு படிங்க, நல்ல தன்னம்பிக்கையோடு படிங்க. கொஸ்டின்ஸ் எவ்வளவு டஃப்பாக கேட்டாலும் என்னால் மார்க் எடுக்க முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு படிங்க. அந்த தன்னம்பிக்கை எது கொடுக்கும்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த மெத்தட். நீங்கள் தெளிவாக ப்ரிப்பேர் ஆகி வெல் ப்ரிப்பேர்டாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா எல்லா எக்ஸாமையும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணலாம். நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நல்லா படிங்க, கான்ஃபிடென்ட்டோடு படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட கட்டாயம் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.